இப்போ திமுக அதிமுகன்னு இல்லாமல் எல்லா கட்சிகளுமே வந்து சீமானை எதிர்த்து பேசுகிற விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க? அவருடைய கருத்துக்களுக்கு எதிர்த்தரப்பாக பதில் தர்றது எப்படி பார்க்குறீங்க?
இதுக்கு என்ன நீங்க பதிலே கேட்க வேண்டாம். அவங்க திராவிட அரசியல் இனமா இன்னைக்கு ஏதாவது நம்ம முன்னேறணுமா? நாம் தாம் தமிழ் கட்சியின் அடிநாத கொள்கை என்ன?
இல்லை,
ஜாதியா மதமா தெய்வமா எதை வேணா கும்பிட்டுக்கோ, ஆனா இனமா ஒன்று சேரு. இப்படி ஒரு இனமாக தமிழ் இனம் ஒன்று சேர்ந்த வரலாறு இது வரைக்கும் நடக்கல, இது வரைக்கும் இல்ல. அப்போ ஒரு தமிழ் இனம் வீழ்ச்சி புரிஞ்சிடும், திராவிட இனமானது அந்த தெலுங்கு கூட்டமானது இன்னும் ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிறோன்றத அப்படியே வெறுக்கிறோம். அதை வந்து வெளிப்படையா சொல்றது சீமான்.
இன்னைக்கு வந்து திருவல்லிக்கேணியில போராட்டம் நடக்குது. சீமான் அவர்கள் வந்து எதிர்த்து ஒரு போராட்டம் நடத்துறாங்க. தெலுங்கர் முன்னேற்ற கழகம் சார்பாக நடக்குது. அந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க? கிட்டத்தட்ட ஒரு 10க்கும் மேற்பட்ட ஜாதி சங்கங்கள் ஒன்று கூடி எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதுவும் சீமான் மட்டுமல்ல, சீமானுக்கு ஆதரவாக இருக்க யூடியூப் சேனல் வரைக்கும் பிளாக் பண்ணணும்னு கவர்மெண்ட்டு கிட்ட ரெக்வஸ்ட் வச்சு ஒரு போராட்டம் நடத்துறாங்க.
அதுதான் இதை வந்து துணிச்சல் மிக்க ஆந்திராவில இதை வந்து நடத்த வேண்டியவங்க வந்து தமிழ்நாட்டு மண்ணில் நடத்துறாங்களேன்னு எங்களுக்கு இருக்கு. தமிழ்நாட்டின் மண்ணில் நடத்தக்கூடாது. இதை போய் பக்கத்துல தெலுங்கானா ஆந்திராவுக்கு போங்க, ஆந்திரால போய் நீங்க நடத்துங்க. எங்க மண்ணுடா இது, எங்க மண்ணுல 45% நாங்க தெலுங்கர்கள் இருக்கிறோம் அப்படின்றத இங்க நடத்தக்கூடாது, அங்க போகணும். இங்க நடத்துகிற துணிச்சலை தந்தது நம்முடைய திமுக அரசு, திராவிட அரசு.
அவங்க சொல்லும்போது சீமானது பேச்சு வந்து அவர்களுக்கு பயத்தை தருவதாக, அச்சுறுத்துவதாக இருக்கிறது தெலுங்கர் இன மக்களுக்கு. உண்மையில அப்படி இருக்கா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
எங்கள் கட்சியிலேயே அனைத்து இன மக்களும் இருக்கிறாங்க. நீங்க நினைக்கிறீங்களா எங்க கூட்டத்தில் இருக்கிறவங்க எல்லாம் தமிழர்கள் சொல்லி தமிழ்நாடு எங்கேயாவது வளம் பெற்று விடக்கூடாதா? மலையாளி என் பக்கத்துல நிக்கிறான், தெலுங்கர் நிறைய பேர் நிக்கிறாங்க எங்க பக்கத்துல. ஏன்னா அவன் வாழ போறது தமிழ்நாட்டுல. தமிழ்நாட்டுல சாக்கடை ஓடுதுன்னா அவனுக்கு தான் கஷ்டம். அவன் வீடு சென்னையில நடு நேரத்துல இருக்கும்போது அவன் வீட்டுல சாக்கடை ஓடும்போது சாக்கடை கூட பார்க்கல இந்த அரசியல் சொல்லும் போது அவன் வேற ஒரு அரசியலை தேடுகிறான். அதனால இங்க மதமாக இனமாக நாங்க யாருமே இல்ல. இது ஒரு பொய் பிம்பம். இது இந்த வந்து நாங்க வந்து தெலுங்கரை எதிர்க்கிறோம், நாங்க மலையாளம் எதிர்க்கிறோன்றது ஒரு பொய் பிம்பத்தை கட்டமைச்சாதான் அந்த தெலுங்கு ஆட்சி திராவிட ஆட்சி கட்டில இருக்க முடியுன்றதுக்காக பொய் பிம்பத்தை ஏற்றுக்கிறார்கள். வேற ஒன்றுமே இல்லைங்க. அனைத்து ஜாதியே இல்லைன்னு சொல்லும் போது அது அனைத்து மொழி எங்களுக்கு தெரியும். ஏன்னா நாங்கள் படித்தவர்கள், கொள்கை அடிப்படையில் கட்சி நடத்துறவங்க. ஆந்திராவில எவ்வளவு தமிழர்கள் இருக்கிறாங்க, கேரளாவில எவ்வளவு தமிழர்கள் பிழைப்பு நடத்துறாங்கன்னு எங்களுக்கு தெரியும். அதனால எல்லாரும் ஒன்றாக இருக்க வேண்டும் தான் நாங்க நினைக்கிறோம். மிகப்பெரிய வாய்மையை நாங்கள் கடைபிடித்துக் கொண்டு இருப்பதால் தான் தமிழ்நாடு இன்று வரை அமைதியாக இருக்கிறது.